Hi friends, welcome to our channel. நார்மலாக நமக்கு இட்லி தோசைக்கு என்ன சட்னி வைக்கிறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் ஒரு அஞ்சு வகையான chutneyrecipe தான் பார்க்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற சட்னி வந்து pottukadalaichutny. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இட்லிக்கும் தோசைக்கும் செம்ம காம்பினேஷன். வாங்க எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொரிகடலை எடுத்துக்கோங்க. அதே அதில் கால் கப் அளவுக்கு தேங்காய், காரத்துக்கு வந்து வத்தல் எடுத்துக்கோங்க. மூணு வத்தல் நான் எடுத்துருக்கிறேன், மூணு பூண்டு எடுத்துருக்கிறேன். அப்புறம் புளிப்புக்கு வந்து ஒரு சின்ன புளித்துண்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வதக்க எதுவுமே தேவையில்ல, அப்படியே நம்ம எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கிட வேண்டியதான். இப்போ காரம் இன்னும் அதிகமாக தேவை அப்படின்னா வத்தல் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. ஆனால் மிளகா சேர்க்கக்கூடாது. இதை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சாச்சு, ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம சட்னியை வந்து தாளித்து ஊற்றிடலாம். கொஞ்சமாக ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அவ்வளோதான். கருவேப்பில் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அந்த சட்னியில் ஊற்றிட வேண்டியதான். தோசைக்கு அப்படின்னா கொஞ்சம் திக்காகவே நம்ம வச்சுக்கிடலாம். இப்போ ச இட்லிக்கு நம்ம இந்த சட்னி செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியாக ஆகிற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக pottukadalaichutny நினச்ச நேரத்தில் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ரொம்ப சூப்பராக அந்த சட்னி தோசை இட்லிக்கு இல்லாமல் சும்மாவே எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கிற வெங்காய சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வதக்கிட்டு அப்புறம் வந்து இந்த சட்னியை நம்ம அரைச்சிக்கிடணும். அதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிற ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அந்த வெங்காய சட்னிக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். பெரிய வெங்காயம் லைட்டாக இனிப்பு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் எடுக்க பாருங்கள். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா நம்ம ஆயிலில் வதக்கிக்கணும். இது கூடயே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டும் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு வந்து வத்தல் அல்லது வத்தல் பொடி தான் சேர்த்துக்கணும். மிளகாய் சேர்த்தா நல்லா இருக்காது. நான் இன்றைக்கி காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது கூடயே புளிப்பு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சின்ன துண்டு புளியும் நம்ம சேர்த்துக்கணும். இந்த புளிப்பும் காரமும் சேர்ந்து தான் இந்த சட்னிக்கு அட்டகாசமான டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். வதக்கி ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்கணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி வத்தல் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உப்பும் கல்லுப்பும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் அரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். இப்போ நிறைய குவான்டிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தாளித்து வச்சிட்டோம்னா கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பும் சேர்த்துருக்கிறேன். உளு உளுந்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆனதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிறோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கணும். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன்.
லைட்டாக தண்ணி ஊற்றினாலும் நம்ம அரைச்சிக்கலாம், இல்லை திக்கானாலும் நம்ம வச்சுக்கிடலாம். இப்போ இதை நல்லா எல்லா ஆயில்லையும் நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா சூப்பராக இருக்கும். நமக்கு அந்த புளிப்பும் காரமும் சேர்ந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை தோசைனாலும் சாப்பிட்லாம் இந்த சட்னிக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சும்மா சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க, எனக்கு கொஞ்சம் இன்னும் தேவைப்படுறதுனால நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு சட்னி ரெடி ஆகிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து சட்டுன்னு ரெடி பண்ணக்கூடிய ஒரு தக்காளி சட்னி தான். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே இந்த சட்னியை நம்ம வந்து செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக நமக்கு இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம்லாம் உரிக்க டைம் இல்லை, ரொம்ப சீக்கிரமாக செய்யணும்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இந்த சட்னி தான். கொஞ்சமாக பாத்திரத்தை சூடானதும் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நான் கடுகு சேர்த்துருக்கிறேன். இது கூடயும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பில், கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி கொத்தமல்லி சேர்த்தா ஃப்ளேவர் சூப்பராக நமக்கு எடுத்து கொடுக்கும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு தக்காளி, அவ்வளோதான். இதை நல்லா வதக்கிக்கணும். காரத்துக்கு வந்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு மிளகாய் நான் சேர்த்துருக்கிறேன். நல்லா வதக்கி என்னொன்னா ஆறணுன்னா உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும் இந்த தக்காளி சட்னி. அவ்வளோதான், சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து புதினா சட்னி. நார்மலாக அந்த புதினா சட்னி வந்து சில பேருக்கு அந்த புதினாவோட ஸ்மெல் வந்து பிடிக்காது, அதனால் சட்னி சாப்பிட மாட்டாங்க. நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதில் என்ன சேர்த்துக்க போகிறேன்னா எக்ஸ்ட்ரா நான் அந்த உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் நம்ம சேர்க்கணும். இதுவும் மல்லி இலையும் சேர்த்து நம்ம செய்யும்போது அந்த புதினாவோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்காது, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இது கூடயே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் நல்லாயிருக்கும். நார்மலாக புதினா சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு நான் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். புதினா வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கிடலாம். பார்க்குறதுக்கு நிறைய இருக்க மாதிரி தெரியும். நம்ம கொஞ்சம் வதக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நல்லாவே நமக்கு சுருங்கிரும். நம்ம இந்த புதினா எந்த அளவு எடுக்கிறோமோ இதில் பாதி அளவுக்கு வந்து நம்ம மல்லி இலை எடுக்கணும். மல்லி இலையும் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை எல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கிடணும்.
நல்லா வதக்கிட்டு இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூடயே கொஞ்சம் தேங்காவும் நம்ம சேர்த்துக்கிடணும். அவ்வளோதான். இதுக்கடுத்து நம்ம தாளிக்க வேண்டியதான். நம்ம வந்து சின்ன வெங்காயம், அந்த தேங்காய், மல்லி இலை, அந்த உளுந்தம்பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த ஸ்மெல் வராது, புதினாவோட ஸ்மெல் அதிகமாக வராது. அதனால் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு ஊற்றிட்டோன்னா, மேலே ஊற்றிட்டோம்னா நல்ல சூப்பரான புதினா சட்னி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கு அதை விட நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு karachutny தான். வதக்கணும் ஒன்றுமே வேண்டாம், டக்குன்னு நினச்சோன்னா பண்ணிடலாம். ரெண்டு தக்காளி, ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு வத்தல் எடுத்துருக்கிறேன். இந்த ம வத்தல் அதிக காரம்னால் ரெண்டு எடுத்திருக்கேன், இல்லைன்னா நாலு வத்தல் எடுத்துக்கலாம். காரம் அதிகமாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், நல்லா அந்த தக்காளியில் உள்ள தண்ணியே நமக்கு வந்துடும். சூப்பராக அரைச்சி ரெடியாயிருங்க. அவ்வளோதான். தாளித்து முடிச்சிட்டோன்னா நமக்கு சட்னி ரெடி ஆயிரும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் பச்சையாக நம்ம அரைச்சிருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம குக் பண்ணணும், அவ்வளோதான். ஆயில் சூடானதும் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பில், அவ்வளோதான். இந்த சட்னியை அரைச்சதை நம்ம சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது சுண்டி வர அளவுக்கு அந்த ராஸ்மெல்லாம் போய் நல்லா சுண்டுனோன்னு நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். சூப்பராக ரெட் கலர் நமக்கு வந்துடும். அவ்வளோதான். டக்குன்னு நினச்ச உடனே செஞ்சிடலாம். இந்த கார சட்னியை அட்டகாசமாக இருக்கும். இந்த ஃபைவ் வெரைட்டி ஆஃப் சட்னியாக உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.